வணக்கம்மா.
சார் வணக்கம் சார்.
கடுமையான வேலை பணியா? கடுமையான வேலைகள் பணி, குடும்ப பணி, அப்புறம் குடும்ப பணி, உடம்பை கவனிக்கிற பணி இல்லை.
ஆமாங்க சார். ஆமா.
சிவன் உடம்பை வந்து கோயிலுன்னு நினைக்கிறது இல்லை.
ஆமா.
அதுக்கு என்ன பண்றது? ஆசை மட்டும்தான் இருக்குது. உடம்பை கோயிலாக மாற்றணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் சூழல்
சார் போன வாரம் ஃபுல்லா 5 டேஸ் ஃபுல்லாவே ஒரு ஒரு சாப்பாடு தாங்க சார் சாப்பிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
நீங்க பேசாம கனிச்சாறுல பயிற்சி பண்ணுங்க. கனிச்சாரோ காய்கறி சாரோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சரு சரு உணவை பற்றி கவலைப்படாது.
ம்.
அந்த மாதிரி கூட சரு சருன்னு கரைஞ்சிக்கிட்டே போகும். உடம்பு அந்த கோயில் சிலை மாதிரி வந்தாத்தே நோயெல்லாம் தீரும். இந்த சளி நிறையா இருக்குங்க, சளியெல்லாம் உடையுன்னு எல்லாம் வரும். எல்லா பக்கத்துலேயும் உண்டாக்கி தான் குணமாக்கும். அது நோய் மாதிரி காட்டி குணமாக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி நோய் வருகிற பொழுது என்ன பண்ணணும்னா, அது வந்து உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றும். நீங்கள் வந்து திடப்பொருள் சாப்பிட்டாலும் நோய் உண்டாயிடும். ஏன்னா மரணத்தை உறுதி செய்கிறதே திடப்பொருள். இது யோக முறை. யோகம் வந்து பில்லு மாதிரி தான் உடம்பு இருக்கணும், கோயில் சிலை மாதிரி தான் உடம்பு இருக்கணும். இது யாருக்குமே தெரியாது. கோயில் சிலை மாதிரி தான் உடல் இருக்கணுங்கிறது அறிவாளிகளுக்கு தான் புரியும். யாருக்கு புரியும்?
சரி.
திண்ணி பண்டாரங்களுக்கு புரியாது. யாருக்கு புரியாது?
திண்ணி பண்டாரம்.
இது எந்த வகை சார்ந்தவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். திங்கிறது சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்தணும். திங்கிறது ஒன்றும் குற்றம் கிடையாது. சாப்பிட்டா சுத்தப்படுத்தணும். திடப்பொருளை சாப்பிட்றதுனால ஒன்று, திடப்பொருள்னா ஆரோக்கியம் கிடையாது. அதாவது திண்ணி பண்டாரங்கள் அது ஒன்றும் செய்ய முடியாது. அவன் வந்து ஒன்றும் முன்னேறவும் முடியாது. அவன் இறந்து தான் தீரணும். அவன் கோயில் சிலையாக மாற முடியாது. அவன் உயிரை காப்பாற்ற முடியாது. உயிரை தக்க வைக்க முடியாது. ஏன் ஆகாரம் திங்கிறவனா தக்க வைக்க முடியாது. நீ கனிச்சாறு கீரைச்சாறு அது உணவு கிடையாது. அதெல்லாம் அகத்துய தீவ கிடையாது. அதெல்லாம் இல்லை. யாரோட உணவு பழக்கம் இருக்கிற தொடர்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு மரணம் நிச்சயம். உணவு இது வந்து பதிவாகுது. நீங்கள் குழுவில் போடுவேன், குழுவில் வந்து கேளுங்க. உங்களுக்காக எத்தனை வாய்ப்பு கொடுத்தாச்சு உங்களுக்கு, நீங்கள் வர்றதே இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு இது மாதிரி நான் செய்ய மாட்டேன். இனிமேல் நீங்கள் வரலன்னு நான் சொல்ல கண்டுக்க மாட்டேன். ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு இவ்வளோ டைம் கொடுக்க மாட்டேன். எங்கிட்ட நேரடியாக பயிற்சி பெற்று கூட இவ்வளோ தூரம் வலியுறுத்தி கேட்க மாட்டேன். நீங்கள் சரி எப்படியாவது ஒரு பெண்கள், நிறைய பெண்கள் வர்றாங்க இல்லையா, அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கு இறங்கி வந்து சொல்லித்தரேன். நீங்கள் வந்து காரணம் ஏதோ ஒரு நீங்கள் சிக்கக்கூடாது. நீங்கள் தான் கட் பண்ணணும் எல்லாத்தையும். ஆரோக்கியம் வேணும்னா தனித்து தான் இயங்கி ஆகணும். ஆரோக்கியம் பண்ண தனித்து தான் இயங்கணும். தனித்து தான் இயங்க முடியும். தனித்து இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. யோகிகள் தனித்து தான் இருப்பாங்க. அகத்தையும் பண்றவன் தனித்து தான் இயங்கணும். கூத்தடிக்கலாம் முடியாது. இது யோக முறைன்னு சொல்லணும். யோக முறையில் இருக்கிற உணவு கட்டுப்பாடு இருக்க வந்து யோக முறை யாரும் சொல்ல மாட்டாங்க. யோக முறையில் இருக்குன்னு சொல்லுங்க, யாரும் உங்களை பேச மாட்டாங்க. உங்களை வணங்குவாங்களே இதுவாக உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. நான் யோகா ப்ராக்டிஸ் பண்றேன்னு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க உங்களை. நீங்க அவங்களோட கூத்தடிக்கிறீங்க போய்.
யோக பயிற்சின்னு சொல்லுங்க. யாரும் உங்களுக்கு கிட்ட வருவாங்களா? கிட்ட வருவாங்களான்னு கேட்குறேன். யோக பயிற்சி பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா கிட்ட வரமாட்டாங்க. என்னது?
கிட்ட வர மாட்டாங்க.
நீங்க பேசினா நான் யோக பயிற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லுங்க. கிட்ட வரமாட்டாங்க. நீங்கள அவங்களோட கூத்தடிச்சிங்கன்னா அவ்வளோதான். உங்களுக்கு உங்க உடம்பு கெட்டு போகிறதுக்கு பத்தி அவங்க என்ன கவலைப்படணும்? நீங்க யோக பயிற்சியில் இருக்கிறவங்க அப்படின்னா யோக பயிற்சி தாண்டா யோக பயிற்சி, அட்டாங்க யோகம் பயிற்சி, அட்டாங்க யோகம் பயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. அட்டாங்க யோகம் படிச்சுட்டு இருக்கிறேன், நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், காற்று பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், யோக பயிற்சியில் முன்னேறிட்டு இருக்கிறேன். அப்போ நான் உணவு கட்டுப்பாடு இருக்கணும். எனக்கு நானே உணவு கட்டுப்பாடு வச்சிருக்கிறேன். யோக பயிற்சிங்கிறது அன்பு தானே தவிர உணவு கிடையாது. யோக பயிற்சிங்கிறது அன்பு. என்னை நான் நேசிக்கணும், உலகத்தை நேசிக்கணும் தவிர உணவை சாப்பிட்டு நேசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அன்புக்கு எதுக்கு உணவு எதுக்குன்னு கேட்குறேன். ஒரு வீட்டுக்கு போனால் எதுக்கு சாப்பிடணும்? சாப்பிடணும்னு அவசியம் இல்லையே. வீட்டுக்கு போறீங்க, அங்கேயே அங்கே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வணக்கம் சொல்லிட்டு வர வேண்டியதானே. போயிட்டு பழச்சாறு சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு வந்துட வேண்டியதானே. போகாமல் இருக்கிற வேண்டியதானே. உணவுங்கிறது அது வேற. அப்படின்னா உங்களுக்கு தாக்கு பிடிக்கணும். அது வந்து அது அப்படி கொடுத்தா அது வெளியே எடுக்க தெரியும். அப்படி உடனே என்ன பண்ண நீர் பயிற்சி வரணும். அதெல்லாம் தொடர்ந்து வந்தால் தானே செய்ய முடியும். அது நீங்கள் சிக்கிக்கிறீங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. தனித்து தான் இயங்கி ஆகணும். அது ஒன்றும் இல்லை. 2 நாள் 3 நாள் நீர் பயிற்சியே போட வேண்டியது. உங்களுக்கு நீர் பயிற்சி முடியலையா, ஏதோ ஒரு காய்கறி பயிற்சி, நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்காய் அரைச்சி குடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த நெல்லிக்காய் அரை லிட்டர் 1 லிட்டர் கிடைக்குது, அதே குடிச்சிட்டே இருக்க வேண்டியது. தீர்ந்து போச்சு விட்டுறணும். மறுபடியும் தீர்ந்து போச்சு மறுபடியும் 4 நெல்லிக்காய் போட்டு ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் ஊற்றி வச்சுக்கணும். அதை அப்படியே குடிச்சிட்டே வர வேண்டியதுதான். சாயங்காலம் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஒன்றுமே அதுவே சரியாயிரும். அதுவே
ம்.
சமைக்கணும் திங்கணும், அது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லை. அதெல்லாம் உடம்பு தானாக இயங்குது. இது சுத்தப்படுத்திக்கிறது, ரத்தத்தையும் சுத்தமாக்கிறோம், குடலையும் சுத்தமாக்கிறேன். அப்படி இருக்கிற விஷம் பூரா வெளியே போயிடும். திடப்பொருள் கிடையாது. இது பூரா முழுக்க முழுக்க மரணத்தை எதிர்க்கிற உணவு. மரணத்தை எதிர்க்கிற உணவு யாருக்கும் புரியாது. அது சாப்பிட்டு போக வேண்டியதானே. அப்படியே சாப்பிட்டாலும் அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அப்படியே ஏதாவது ஒன்று வாயில் போட்டாலும் அப்புறம் அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் சாறு, இந்த மாங்காய் சாறு, தேன் சாறு, பேரிச்சம்பழ சாறு, ஏதாவது ஒரு சாறு போட்டு அரைச்சி வச்சுக்க வேண்டியது. 100 கிராம் போட்டு அரைச்சி தண்ணியில் ஊற்றி கலக்கி வச்சுட்டு அதே குடிச்சிட்டே போட்டு ஒன்று சப்போட்டா இருந்தால் ஏதோ ஒன்று மலிவாக போட்டு உள்ளே ஊற்றிட்டே இருக்க வேண்டியது தான். ஊற்று ஊற்ற என்ன ஆகும்? பசி என்ன ஆகும்? பசி என்ன ஆகும்?
பசி இருக்காது.
அப்புறம் என்ன? அது இதுதானே எளிமை. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு வேணும்? பசிங்கிறது ஒரு மரணத்தை உண்டாக்குறது தான் பசி. அதனால பசியோட தான் இருக்காம வெறும் வயிறோட இருக்க சொன்னாரு யோகிகள்லாம். வெறும் வயிறோட இருக்கிறன்னு சொன்னாங்க. வெறும் வயிறு இருந்தா தான் ஆரோக்கியம் வரும். அப்ப வெறும் வயிறோட இருக்கிறது உங்க வேலை, அதை நீங்க தான் செய்யணும். அது தனித்து தான் இயங்கணும். சொல்றீங்கல்ல, பா தாவின்னு சொல்றீங்களா, பதவின்னு சொல்றீங்களா, அது என்ன அர்த்தம்? அதுக்கு பேரு தனித்திருன்னு அர்த்தம். அதுக்கு பேரு தனித்து இருக்கிறீங்களா நீங்க? உணவுல தனித்து இருங்க, மற்ற எதுவுமே இருக்கலாம்.
ஸ்ட்ரக் ஆகுதுங்க சார் நீங்க பேசுறது. ஸ்ட்ரக் ஆகுது நீங்க பேசுறது. உணவுல மட்டும் தனித்து இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நீங்க தான் முடிவு எடுக்கணும். பின்ன எப்படி?
அலைவரிசை எடுக்கலையாமா உங்களுக்கு?
என்னங்க சார்?
அலைவரிசை எடுக்கலையா? எங்க மூஞ்சி காணும்? அலைவரிசை எடுக்கலையா? என்றது தெளிவா இருக்குதா?
என்னங்க சார்?
உங்களது அலைவரிசை சரியா வரலன்னு நினைக்கிறேன்.
இப்ப தெரியுதுங்களா?
அலைவரிசை அங்க அலைவரிசை ஒழுங்கா சிக்னல் அலைவரிசை எடுக்குதா?
இப்ப
இங்க எனக்கு சரியா எடுக்குதுங்க.
எனக்கு கரெக்ட்டா தெரியுதுங்க சார். எனக்கு கேக்குது, கரெக்ட்டா இருக்கு.
நான் பேசுறது உங்களுக்கு தெரியுதா? தெளிவா இருக்கா?
தெளிவா இருக்கு.
இப்ப இருங்க இருங்க, இது இடைஞ்சல் பண்ணுது, 2 நிமிஷம் பேசுவோம். இந்த வெளி சத்தம் வராமல் இருக்கும். வணக்கம். ஓகே.
வணக்கம் சார். கேக்குதுங்களா?
ஆ இப்போ ஓரளவுக்கு பிசுறு குறையுதா சத்தம்? அந்த பிசுறு சத்தம் வெளியிருந்து வர சத்தம்ல குறைஞ்சிரு. இதை கொஞ்சம் யோசிக்கவே இல்லை நான்.
சரிங்க சார்.
இதுக்காகவே நான் காதில் போட்டுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எல்லா சத்தம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு காலர் மைக்கு போட்டோம்னா இன்னும் சுத்தமாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இதில் கவலை பண்ணி எங்கள் உடம்பே ஒன்றா ஏதோ ஒரு உங்களுக்கு என்ன சாறு பிடிக்குமோ, ஏதோ ஒரு மாங்காய் சாறு, தேங்காய் மாங்காய் சாறு, நெல்லிக்காய் சாறு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சாறு அரைச்சி வச்சு அப்படியே குடிச்சிட்டே இருக்க வேண்டியது தான். அதவே நீங்கள் உணவு பழக்கத்துக்கு கொண்டு போக வேண்டியது. அப்படி கொண்டு போனால் அதுவே உடம்பு.
சாத்துக்குடி அந்த மாரி குடிக்கலாமாங்க சார்? சாத்துக்குடி ஜூஸு.
தண்ணி ஊற்றி கலக்கி குடிச்சிட்டே இருக்க வேண்டியது. அதுவே நிறைய தண்ணி நிறைய கலங்கி என்னது
தண்ணி நெறையா கலக்கி குடிச்சுக்கணும்.
அப்படியே குடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளவுதான். அதுக்கு லிமிட்டே கிடையாது. சாயங்காலம் வரைக்கும் குடிச்சிக்க வேண்டிய விட்டுற வேண்டியதுதான். அப்புறமேட்டு அடுத்த நாள் காலையில் தொடங்க வேண்டியதுதான். இப்படியே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு அப்படி கரைஞ்சி கரைஞ்சி போயிட்டே இருக்கும். உடம்புக்கு வந்து தேவையான அந்த கூடுதலான ஆக்சிஜன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாம் அதிகமாயிட்டே போகும். அப்ப உடம்புல
சார் லெமன் ஜூஸ் குடிக்கலாங்களா? எனக்கு த்ரோட் எல்லாம் இன்ஃபெக்ஷனா இருக்கு. த்ரோட் பெயினா இருக்குதுங்க சார்.
அதெல்லாம் குடிக்கலாம் குடிக்கலாம் குடிக்கலாம். குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா கிருமிகள் அதேதான் அது
பாடி ஹீட்டா இருக்கு. பாடி ஹீட்டா இருக்குதுங்க சார். பச்ச தண்ணில குளிச்சுக்கலாங்களா? பாடி ஹீட்டா இருந்தா?
அதெல்லாம் குடிக்கலாம் தாராளமா. ஒரு நாளைக்கு 4 தடவை கூட குடிக்கலாம்.
சரிங்க சார்.
குளிச்சிங்கன்னா உடனே பச்சை தண்ணியில குளிக்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படியே தலையோடு நல்லா இருக்கும். அப்படியே குளி.
இன்னைக்கு 2 டைம் குளிச்சுட்டேங்க சார். பச்ச தண்ணில தான் குளிச்சேன். அப்ப இப்ப தல ரொம்ப வலிக்குது. த்ரோட்டு தான் இருக்குது. பாடி ஹீட்டா இருக்கு. சரி ஹாஸ்பிட்டல் போலாமான்னு பார்த்தேன்.
ம்.
அப்ப சரி உங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு போகல.
ஆஸ்பத்திரி போனீங்கன்னா, ஆஸ்பத்திரி போனா அவ்வளவுதான். அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்க வேண்டியது. ஆஸ்பத்திரி போய் என்ன பண்ண போறீங்க? அப்ப நீங்க சரியா இந்த பாடத்தை படிக்கணும். நீங்க என்ன பண்றீங்க, நாளைக்கு இன்னைக்கு இரவு 8 மணிக்கு வகுப்பு இருக்கு. முதல் பாடத்தை படிச்சுட்டு வாங்க. பாடத்தை படிக்க புத்தகத்தை வச்சு படிக்கணும்.
சரிங்க.
அப்ப அதை வச்சுட்டே கேள்வி பண்ணு. புத்தகத்தை படிச்சு கேள்வி கேளுங்க. நீங்க புத்தகத்தை படிச்சு கேள்வி கேட்டால் மட்டும் வாங்க.
சரிங்க சார்.
சரியா? நீங்க 8 மணிக்கு நிகழ்ச்சி இருக்குது, கலந்துரையாடல், அதில் வாங்க.
சரி.
சரியா? ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
வரேங்க சார்.
வாங்க. நன்றி.
இப்ப ஜூஸ் மட்டும் குடிச்சுக்கிட்டுங்களா? லெமன் ஜூஸ் அது மாரி.
ஓ தாராளமா. இது நல்லா இனிப்பு போட்டு கலந்து கொடுங்க. இனிப்பு நல்ல நாட்டு சக்கரையும் போட்டுக்கலாம், கரும்பு சக்கரையும் போட்டுக்கலாம், தேன் சக்கரையும் போட்டுக்கலாம், தேனும் போட்டுக்கலாம், கருப்பட்டியும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம். அதே மாரி வெஜிடபிள் சூப் அப்படியே குடிச்சுக்கலாங்களா? Beetroot soup, beetroot juice.
அதவே குடிக்கலாம். பச்சை இனிப்பு கலந்து குடிக்கலாம், தேன் கலந்து குடிக்கலாம், உப்பு காரம் போட்டு கூட குடிக்கலாம். அதில் உங்க விருப்பம்.
அதவே குடிச்சிட்டே இருக்கலாம். நல்லா புளிஞ்சு எடுத்துட்டே வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டே அந்த வாடையெல்லாம் போயிடும். கொதிக்க வச்சுட்டே அந்த வாடையெல்லாம் போயிடும். அதவே குடிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. அருமையா இருக்கு. சிறுநீர் வந்து நல்லா சிகப்பாவே போகும்.
ஆமா ஆமாங்க. அதிகமா பீட்ரூட் தான் இருக்கு.
மலமும் நல்லா போயிடும்.
ம்.
அது ஒரு கிழங்கு. கிழங்கு தான் அந்த காய் மாதிரி வேலை செய்யும். ரொம்ப சிறப்பானது. என் குழந்தைகளுக்குலாம் அதான் கொடுக்குறேன். என் சின்ன பேரப்பிள்ளை தான் குடிப்பான், அதெல்லாம் குடிப்பானுங்க. அது எல்லாமே எல்லாம் தின்னுக்கிட்டு எல்லாம் தாறுமாறாக தான் போயிட்டு இருக்குது. எதுவும் ஒழுக்கம் கிடையாது. உணவு ஒழுக்கம் ஒருத்தருக்கும் கிடையாது. உணவு ஒழுக்கம் ஒரு வயலுக்கும் கிடையாது. அப்பனுக்கும் கிடையாது, ஆத்தாளுக்கும் கிடையாது, ஒருத்தருக்கும் அறிவே கிடையாது. குழந்தை எப்படி வளர்த்துங்கிற அறிவே குழந்தைகளுக்கு கிடையாது, பெற்றோர்களுக்கு கிடையாது. ஏதோ லட்சத்தில் ஒருத்தர் தான் கனி கொடுக்குறாங்க. அது மேலை நாட்டுக்காரங்க எவ்வளவோ பரவாயில்ல. நம்ம நாட்டில் தான் யோக மார்க்கம் ஞான மார்க்கம் இருந்து இவ்வளவு தருதலே இருக்கிறாங்க. இந்த இவ்வளவு அறிவியல் தோன்ற நாட்டுல இன்னும் வந்து பிற்போக்குத்தனம் நாகரிகத்துல தான் முன்னேற்கும் தவிர ஆரோக்கியத்துல கடுகளவு கூட கிடையாது. ஆடம்பரம் இதுலதான் முன்னோக்கி இருக்கிறாங்களே தவிர ஆடம்பரம் நாகரிகம் இதுலதான் அப்படி போறது வர்றது மட்டும் ஆரோக்கியத்துல கடுகளவு கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆரோக்கியத்து இந்த லட்சணத்துல இருந்தா அப்புறம் இந்தியாவில் என்ன சொல்றது, வடநாட்டு என்ன சொல்றது, வெளிநாட்டுக்காரர் என்ன சொல்றது? அது ஒன்றும் கவலைப்பட முடியாது. கவலைப்பட்டே இருக்க வேண்டியதுதான். கவலைப்படுகின்றவர்கள் கற்றுக்கொள்வதில்லை, கற்றுக்கொள்கின்றவர்கள் கவலைப்படுவதே கிடையாது. அதை பத்தி கவலை நீங்க தனித்து தான் செய்யணும். தனித்து செய்யலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? உணவுல தனித்து தான் இருக்கணும். பசிதாகம் வந்துட்டாவே மரணம் நிச்சயம். பசி எடுத்தாவே மரணம் உறுதி. பசி எடுத்தாவே நோவு உறுதி. ஆமா, அதை வந்து நீ தண்ணீரை வச்சுட்டு கட்டுப்படுத்திட்டே வரணும். விஷத்தை எடுக்கிறதுக்கு தான் அந்த அன்ன பெருங்குடலை சுத்தம் பண்றதுக்கு தான் பழச்சாறு காய்ச்சாறு கடிச்சு. சரி, நீங்க தொடங்கிட்டனால அப்ப இதுவும் பயிற்சி பண்ணலாம். இதுலயே வந்து ஒரு 95 விழுக்காடு குணமாயிரும். ஒரு 5 விழுக்காடு இருந்துட்டு போதும், தப்பு இல்லை. அது குற்றமுடையதா இருந்தாலும் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்படி பண்ணிட்டே போக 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 அந்த சளியெல்லாம் கரைச்சி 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 கொழுப்பு கரையணும், சளி கரையணும், பில்லு மாதிரி உடம்பு வரணும். அதே விஷயம். சரிங்களா?
சரி.
சரிம்மா, வாங்க. நன்றி.
Thank you sir.